Praise the Lord. Mark நற்செய்தி அதிகாரம் பதினாறு இறைவார்த்தை பதினேழு. நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அதிகாலையில் என்னை தேடுவோர் கண்டடைவர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த காலை பொழுது உம்மை நோக்கி செபிக்க துதிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. இன்று கொடுத்த வார்த்தை அற்புதமாய் கொடுத்திருக்கிறீங்கப்பா. நம்பிக்கை கண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வார்கள். பாருங்க சகோதர சகோதரிகளே, என் பெயரால் பேய்களை ஓட்டுவீர்கள், புதிய மொழிகளெல்லாம் பேசுவீங்க, பாம்புகளை தம் கையால் பிடி பிடித்துக்கோமா. விஷத்தை நம்ம குடித்தா கூட அது என்ன செய்யுமா, நமக்கு எந்த தீங்கும் தராதான். உடல் நலமுற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் வந்து குணமடைவார்களாம். அப்போ ஆண்டவர் மீது நம்ம நம்பிக்கையோட முழு நம்பிக்கையை வச்சு நம்ம இதெல்லாம் செய்யும் போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த பொல்லாத ஆவி இவர்களை விட்டு ஓடுங்கன்னு சொல்லும் போது கண்டிப்பாக அது போகுமா. நம்ம இறை வார்த்தையை நம்ம ஆண்டவர் மீது நம்பிக்கையோடு நம்ம ஜெபிக்கும் போது நம்ம புதிய மொழிகளை பேசுவோமா. புதிய தூய ஆவியாளர் கொடுக்குற அந்த வார்த்தைகளை நாம் உச்சரிப்போமா. பாம்புகளை நாம் பிடிக்கும்போது கூட என்ன செய்யுமா, பிடிச்சு தூக்கி போடலாமா. விஷம் வந்து நம்மளை எதையுமே செய்யாது அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகளை கொடுத்துருங்க. நம்ம உடல் நலமுற்றவர் நம்ம கைகளை வைத்து ஜெபிக்கும்போது நிச்சயமாக அவர்கள் சுகம் பெறுவார்களாம். ஆனால் இதெல்லாம் நம்ம முதல்ல ஆண்டவரிடத்துல நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது தான். என்ன எவ்வளவோ பேர் இருந்தாலும் என்ன நாமானுக்கு தான் அந்த தொழுநோய் சுகமாயிடுச்சுன்னு சொன்னாங்க. நாமானுடைய நோயை தான் ஆண்டவர் குணப்படுத்தினார். அது பாருங்க எவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கிறாருன்னு. அந்தந்த இடத்துல யார் ஆண்டவர் இடத்துல முழு நம்பிக்கையோடு ஜெபிக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் அந்த இடத்துல சுகம், ஆசீர்வாதம் எல்லாமே கிடச்சிருக்கு. நம்ம இந்த நாளில் ஆண்டவர் இடத்துல முழு நம்பிக்கையோடு இருக்கோமா அப்படின்னு நம்ம நம்மளே நம் உள்ளத்தை சிந்தித்து பார்ப்போம். அதற்காக இந்த நாளில் கூட ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீரோடை அருகில் நடப்பட்ட மரம் போல இருப்பாய் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. நூறு ம பத்து ஆயிரம் நூறு மடங்கு கனி கொடுக்குற பிள்ளைகளாக உன்னை மாற்றுவேன்னு சொன்னீங்களப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி அப்பா. மீது நம்பிக்கையை கொண்டு நாங்கள் விஷத்தை குடித்தாலும் எங்களுக்கு எதுவும் ஆகாது. நாங்கள் அடுத்தவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது சுகம் கிடைக்கும். அதனால் எங் நாங்கள் பேய்களை ஓட்டக்கூடிய வல்லமை எங்களுக்கு நீ தரீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நிச்சயமாக இதெல்லாம் உண்மையான வார்த்தைகள் ஆண்டவரே. அதை நாங்கள் கடைபிடிக்கணும் ஆண்டவரே. நம்பிக்கையோடு நாங்கள் கடைபிடித்து வாழும்போது தான் எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும் ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதத்தை இந்த நாளில் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. ஆம் தகப்பனே, இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருத்திற்குள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். இன்னும் ஆண்டவர் எவ்வளோ தேவைகளுக்காக ஜெபம் செய்ய சொல்லியிருப்பாங்க, நோயாளிகளுக்காக ஜெபிக்க சொல்லியிருப்பாங்க, என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலையே வயதாயிடுச்சுன்னு சொல்லி ஜெபிக்க சொல்லியிருப்பாங்க. அவர்களும் ஒவ்வொருவருக்காக இந்த நாளில் கூட நாங்கள் ஜெபிக்கிறப்பா. அவர்கள் விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை எல்லாம் நீங்கள் நிறைவேற்ற போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னோட நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.